வணக்கம். எனக்கு நினைவு தெரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக அந்த ரோடு மிகவும் மோசமாக இருக்குது. நமது பிஹெச் மனோஜ் பாண்டியன் சட்டமன்ற உறுப்பினர் முயற்சியால் காவூர் சாலை, பொட்டல்பூர்லேருந்து காவூர் சாலை ரெடியானது. கடந்த எட்டு மாதமாக வேலை தொடங்கியாச்சு, இதுவரை முடிக்கல. இங்கே காவூர்ல இருந்து என்ன கிராமம்? பொட்டல்புதூர். என்ன கிராமம்? பொட்டல்புதூர், புதுத்தெரு, காவூர், லட்சுமி ஊர், வடமலைப்பட்டி, நான்காங்கட்டலா, ஐந்தாங்கட்டலா அப்படியே வந்து ராம்நகர் சென்று ஆலங்குளம் செல்லும் மெயின் வழி இதுதான். பஸ் ரூட், பஸ் இதனால பஸ் ரூட்டு நிப்பாட்டி இருக்கு, போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு. எட்டு மாசமாயா அந்த பணி முடிக்கிறதுக்கு ஒப்பந்ததாரர் மரியாதைக்குரிய மாரிமுத்து மாமா அவர்களிடம் பேசுறேன். அவங்க என்ன சொல்றாங்க, என்னுடைய பணி வந்து வந்து மெட்டல் போடுறதுதான், தார் சாலை வந்து நவீன தொழில்நுட்ப நுட்ப முறையில் போடணும், அதனால அது வேற ஒப்பந்ததாரர்னு சொன்னாங்க. அதிகாரிகிட்டையும் யூனியன்லையும் பேசிட்டேன். நீங்கள் மா தயவு செய்து மா மாவட்ட ஆட்சித்தலைவர்களே, நீங்கள் கவனம் செலுத்தி இந்த மக்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே இந்த ரோட்டை போட்டு கொடுக்க ஏற்பாடு செய்யுங்க. ஆ மக்கள் எல்லாம் பாருங்க, அந்த மக்கள் இந்த மக்கள் மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஃபுல்லாக கவர் பண்ணு, அங்கேருந்து அங்கே மெயின்லேருந்து அப்படியே கவர் பண்ணு, மெயின்லேருந்து அப்படியே கவர் பண்ணு, அப்போ தான் ரோடு தெரியும்.
ஆ இது வந்து மத்திய மத்திய பிரதமர் திட்டத்தின் கீழே வருது. ஆ இருபத்தி மூணு லட்சம் ஒதுக்கி கிட்டத்தட்ட எட்டு மாசம் ஆச்சு. இந்த கல்லை அடிச்சு போட்டு போயிட்டாங்க. அந்த கல்லுக்குள்ள எப்படி போவாங்க? ஆ கல்லுக்குள்ள மக்கள் எப்படி நடந்து போவாங்க?
இங்கேருந்து க கடையும் போனாச்சுன்னா பஸ் வசதி கிடையாது.
நான் உங்கள்கிட்ட அன்பா நான் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களே, நீங்கள் எனக்கு பல்வேறு உங்களோட கோரிக்கையை வச்சிருக்கேன், நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்கீங்க. தயவு செய்து இந்த ரோட்டையும் விரைந்து இந்த மக்களுக்கு செஞ்சு கொடுங்க. அதிகாரிகள் ஒவ்வொரு அதிகாரிகிட்ட சொன்னா நீங்க அவங்ககிட்ட பேசுங்க, இவங்ககிட்ட பேசுங்க. அதனால வந்து த நீங்க மாவட்ட ஆட்சித்தலைவர், நீங்கள் ஒரு வாரத்திற்குள் தலையிட்டு இதை முடிக்கணும். பாருங்க, வருஷம் என்ன நாள் துவங்கப்பட்ட நாள் பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எட்டு மாசம் ஆச்சு இந்த ரோடு போடுறதுக்கு. எட்டு மாசமாயா என்னையா இது நடக்கு? ஆ நாட்டில் என்னையா நடக்கு? நான் யாரை போய் குறை சொல்ல, நான் எந்த அதிகாரியும் குறை சொல்ல விரும்பல, எந்த அதிகாரியும் குறை சொல்ல விரும்பல, எந்த அதிகாரியும் நான் குறை சொல்ல ரொம்ப விரும்பல. தயவு செய்து இந்த மக்களோட மக்களோட மக்கள் பிரச்சனைனா எங்கனாலும் போய் நிற்பேன். எனக்கு ஜாதி மதம் மொழிலாம் கிடையாது, எந்த மக்களாக இருந்தாலும் நான் போய் நிற்பேன். இந்த மக்கள் பூரா ஏன்டா கேட்காங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்காங்க. நான் என்ன செய்ய? நான் இதை இப்போ நமது சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய doctor P H Manoj Pandian அவர் கவனத்துக்கு இப்போ கொண்டு செல்வேன். தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தலையிட்டு ஒரு வாரத்துக்குள்ள இந்த ரோடு தார் சாலை அமைத்து தரணும். இல்லை என்றால் இந்த மக்கள் எல்லாம் திரட்டி நான் ரோட்ல காந்திய வழியில் அற போராட்டம் செய்வேன். சரியா?
சரிதான்.
உங்கள் ஒத்துழைப்புடன் காந்திய வழியில் வன்முறை இல்லாம அமைதியான முறையில் இந்த ஓரமா உட்கார்ந்து நாங்கள் அறப்போ அறப்போராட்டம் நாங்கள் செய்வோம். மாரிமுத்து மாமா அவர்கிட்ட நான் பேசிட்டேன். அவங்க நீங்க கலெக்டர்கிட்ட பேசுங்கன்னு என்ன சொல்றாங்க. அப்ப எல்லாத்துக்கும் நான் கலெக்டர்கிட்ட பேச முடியுமா? தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, பணி ஊர்ந்து இந்த மக்களுக்காண்டி உடனே நடவடிக்கை எடுத்து ஒரு வாரத்துக்குள்ள எங்களுக்கு போட்டுத்தாங்க. இல்லைன்னா நான் அந்த மக்களெல்லாம் திரட்டி அடுத்த வாரம் அற அற போராட்டம், காந்திய வழியில் அற போராட்டம் செய்வேன். நன்றி, வணக்கம். எம் நூருல் அமீன். எல்லாத்தையும் கவர் பண்ணுவோம், எல்லாத்தையும் கவர் பண்ணுவோம். இந்த ஊர் நாட்டாமா, இந்த ஊர் நாட்டாமா, ஆ இந்த ஊர் நாட்டாமா, நாட்டாமா என்ன வார்டு மெம்பரு.
Ward member.
எவ்வளவு மக்கள்.